ஹாய் வியூவர்ஸ், திருவனந்தபுரத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் செங்கல் அப்படிங்கிற ஒரு லொக்கேஷன் வந்து சொன்னாங்க. அங்கே சிவன் கோயில் இருக்குது, போய் பாருங்க அப்படின்ட்டு எங்களுக்கு சொன்னாங்க. மகேஸ்வரம் சிவன் பார்வதி கோவில் தான் அது. சிவன் சாமி தாங்க இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லியாக நான் நேற்று சிவன் கோயிலுக்கு நிறையா போயிட்டேன். லிங்கமே வந்துட்டு இங்கே லிங்கத்துக்கு வந்து சிவன் முகம் வச்சு வந்து வழிபடுறாங்க. லிங்கமாக இங்கே வழிபடல கேரளா சைடு எல்லாமே. ஆனால் இந்த கோயிலை பார்த்தீங்களா, நம்ம எப்படி லிங்கமாக வழிபடுறோமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த முன்னாடி யானை சிலை, நந்தி இதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எங்களால் உள்ளே போக முடியல, மொபைல் அலோடு இல்லை. வெளியிருந்து எடுக்க முடிந்தது தான் இந்த காட்சியெல்லாம். நீங்களும் பாருங்கள். 111 அடி அந்த லிங்கமோட ஹைட்டு மட்டும். இதில் ஒரு வித்தியாசமான இது என்னென்னா, ஹனுமன் மலையில் ஏறி சிவனை தொட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.